மகாகவி பாரதி மானுட வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி சிந்தனைகளை ஆத்திச்சூடி மூலம் நிறைய வழங்கியிருக்கிறார். அவற்றுள் ஒன்று ஐம்பத்தி நாலாவதாக அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான ஆத்திச்சூடி, நன்று கருது என்று மிக அழகாக சொல்லுகிறார். ஏனென்றால் ஒருவர் எண்ணிய எண்ணம்தான் செயலாகிறது. அந்த எண்ணம் வலிமையானதாக இருக்குமானால் செயலும் வலிமையானதாக இருக்கும். எனவே நல்லது நினைப்பதும் நல்லதே செய்வதும் தான் மனிதனுடைய உயர்ந்த நிலை. ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எண்ணியது முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்று மகாகவி இன்னொரு இடத்திலே பேசுவார். எனவே எண்ணிய எண்ணம் முடிதல் வேண்டும் என்று என்கிறார். எனவே நல்ல எண்ணங்களை எண்ணினால் அந்த எண்ணங்கள் அவனுக்கு மட்டுமல்ல சமூகத்துக்கும் நலன் அளிப்பதாக அமையும். அந்த எண்ணங்கள் வெற்றி பெற்றால் எல்லோருக்கும் பெருமை வந்து சேரும் என்பதனால்தான். எனவே அதை மிக அருமையாக நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடமுகம் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு என்று பாரதி பாடுவதை பார்க்கிறோம். எனவே நல்ல எண்ணங்கள் இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கோடு செயல்படுதல் வேண்டும் என்பதை பாரதியினுடைய பல பாடல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. எனவே எமக்கு தொழில் கவிதை, நாட்டு குலைத்தல், இமை பொழுதும் சோராது இருத்தல் என்று ஒரு பக்கம் பேசுகிறார். எனவே எனக்கு தொழில் கவிதை, அந்த கவிதையை வைத்து கொண்டு நாட்டுக்கு உழைக்க வேண்டும் என்று பாரதியினுடைய எண்ணம் மிக உயர்ந்ததாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே பிற நலம் பேணுதல், கடமையாற்றுதல், நாட்டுப்பற்று, உலக உயிர்களிடம் அன்பு ஆகிய நல்ல உயர்ந்த குணங்களை கருவியாக கொண்டவர்கள் சமூகத்திற்கு மிக பெரும் சொத்தாக அமைந்து விடுகிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நல்லவைகளை நினைத்தால் நல்லவைகளே நடக்கும். நேர்மறை எண்ணங்களை எப்போதும் நாம் நெஞ்சிலே கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் நம்மையும் அழித்துவிடும், நம்மை சார்ந்தோரையும் அழித்துவிடும். அதனாக நேர்மறை எண்ணங்கள் நம்மை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டே செல்லும். நேர்மறை எண்ணங்கள் உடையவர்கள் வாழ்விலே தோல்வி அடைவதில்லை என்பதை நாம் உலகத்தின் பல சான்றுகளில் பார்க்கிறோம். நல்ல மனம் கடவுள் வாழும் இல்லம் என்று சொல்வார்கள். எனவே எண்ணுவது உயர்வு என்பான் பாரதி. அதனாலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மிக அருமையான சிந்தனைகளாக நன்று கருது. எனவே நல்லது கருதினால் என எண்ணம்தான் அடிப்படை எல்லாவற்றுக்கும். அந்த எண்ணம் நன்றாக இருக்குமானால் செயல் நன்றாக இருக்கும். செயல் நன்றாக என்றால் சிறப்பு நம்மை வந்து சேரும். அதனால் எப்போதும் நல்லவைகளை நினைப்போம், நல்லவைகளை செய்வோம், நல்ல சிந்தனைகளை நெஞ்சில் நிறுத்துவோம். பாரதி காட்டுகிற உயர்ந்த வாழ்வுக்கு இதுதான் மிகச்சிறந்த வழியாக அமையும்.